ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற ஒரு நேர்மையான மனிதன் வாழ்ந்தார். அவர் காடுகளில் மரம் வெட்டி கோடாலியால் வேலை செய்து தனது குடும்பத்தை வளர்த்தார். ஒரு நாள் ராமு கோடாலியை ஆற்றருகே வைத்துவிட்டு குளிக்க சென்றார். திரும்பி வந்தபோது கோடாலி காணாமல் போயிற்று. அவர் மிகவும் கவலையில் மூழ்கினார். அப்போது ஆற்றிலிருந்து ஒரு தேவதை தோன்றினாள். நீ இழந்தது இந்த தங்க கோடாலியா என்று ஒரு பொன் கோடாலியை காட்டினாள். ராமு உடனே சொன்னார், இல்லை அம்மா, அது என்னுடையதில்லை. பிறகு தேவதை ஒரு வெள்ளி கோடாலியையும் காட்டினாள். இது உனது கோடாலியா? இல்லை, அதுவும் இல்லை என்றார் ராமு. மூன்றாவது முறையாக தேவதை ஒரு பழைய இரும்பு கோடாலியை காட்டினாள். ராமு சந்தோஷமாக, ஆமாம், அதுதான் என்னுடைய கோடாலி என்று சொன்னார். அவரது நேர்மைக்கு வெகுமையாக தேவதை மூன்றும் தங்கம், வெள்ளி, இரும்பு கோடாலிகள் அவருக்கு பரிசாக கொடுத்தாள். நேர்மை என்பது எப்போதும் வெற்றிக்கான வழி.